விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தொலைபேசியை விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. முறையான உரிமம் பெறாமல் தொலைபேசிகளை விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு விதிக்கப்படும் அபராத தொகை ஒரு லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. திருத்தப்பட்ட தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் மூலம் குறித்த அபராத தொகை அதிகரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் உரிமம் பெறாத வர்த்தக நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் விதிக்கப்படும் எனவும் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூன்றாக உடைந்திருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் மூன்றாக பிளவுபட்டு மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையிலான குழு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. அத்தோடு அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர ஆகியோர் தலைமையிலான குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான புதிய கூட்டணி எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி தீர்மானிக்கும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவருமான மஹிந்த அமரவீர முன்னதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடருந்தில் மோதி ஒருவர் பலியாகியிருக்கிறார். ஹட்டன் தொடருந்து நிலையத்துக்கு அருகில் தொடருந்தில் மோதுண்டு நபர் ஒருவர் பலியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இரவு நேர அஞ்சல் தொடருந்தில் மோதுண்டு இன்று அதிகாலை குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். இவைதான் நாங்கள் அடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.